இந்த நெல் ஃபுல்லாக
இருப்பா இரு பாரு, ஒரு நிமிஷம்.
நல்ல விவரமாக பார்த்து
அந்த நெல் கரெக்டாக நிற்கிது வைக்கல, அது இல்லை.
தாள்லாம் இல்லைண்ணா, தாள்லாம் இல்லை.
இந்த விளைச்சல் மட்டும், அந்த விளைச்சல்.
நெல் மட்டும் விளைச்சல் மட்டும்
இந்த விளைச்சல மட்டும் இந்த பக்கம் இருக்குது பூரா.
விளைச்சல் மட்டும்தான்.
ஆ ஆ
இந்த விளைச்சல மட்டும் அதே மாதிரி நிற்கி பாரு ஒரு ஒரு பயிர்.
அப்படியே ஆடுறான் அந்த பக்கம்.
ஆமாம்.
அதுலேருந்து வருது பாரு, அப்படியே அதுலேருந்து வருது பாரு. இது ஃபுல்லாக அப்படியே ஸ்ட்ரைட்டாக போய் வருது.
அப்படியே இந்த ஸ்ட்ரைட்டாக போய் இப்படி போய் அந்த கட்டைக்காண்ட வேற ஆளுது.
அப்படி போய் காட்டுவாயா இன்னும் கொஞ்சம்
ஆமாம்,
போ போ.
என்ன தெரியுது.
வாயா, நீ மட்டும், நீ மட்டும் வா.
அந்த இது பார்க்கட்டுங்க.
இல்லை இல்லை இல்லை, அவங்க ஒரு ஆள் மட்டும் வா.
அப்புறமேட்டு நம்ம ஒன்று
யாரோ ஓனருக்கு அனுப்புறதுக்கு.
இங்கே வாயா, இந்த இங்கே வாய்க்கால இல்லைங்க. நீங்கள் நைட்டு செம்ம மழைங்க.
மொத்தம் எத்தனை ஏக்கர் இது?
மொத்தம் இது 3 ஏக்கர்ண்ணா.
3 ஏக்கர்.
ஆமாம், ஃபுல்லாக.
3 ஏக்கருமே கொடுக்குறாங்க.
ஆமாம், இதில் புறம்பு ஃபைனலாக 30 ரூபா முடியும்.
ஏக்கர் எவ்வளோ நான் சொல்கிறாங்க சொல்லிடு. ஏக்கர் 30 ரூபா ஃபைனல் பண்ணுறாங்க.
ஆமாம், ஃபைனலாக அவங்க கொடுக்க மாட்டாங்கண்ணா.
35 ரூபா சொல்கிறாங்க, 30 ரூபா ஃபைனல் பண்ணுறாங்க.
அப்படி பைத்து தான்
தண்ணியில் எப்படி இருக்குது? ம்
அப்படியே இது போது பாரு. இந்த விளைச்சல் பூரா நான் தாள் வந்து அவங்க பங்காளி வீடு.
அதான். ம் ம். அதாவது வந்து இந்த விளைஞ்சிருக்கிற நெல் மட்டும் கொடுக்குறாங்க.
ஆமாம், இதுலேருந்து போகுது பாரு. இது அப்படியே போகுது வாய்க்காது பாரு வேலி, அந்த வாய்க்கா அதுலேருந்து வருது.
ம் ம். ஆமாம். போங்க போங்க.
அதுக்கு நேராகவே ஆண்ட ஒரு ஏக்கர் இருக்குது மோட்டரோட சீராக வாழ்ந்து வரப்பு.
ம் ம் ம். மொத்தம் வந்து 3 ஏக்கர்.
ஆமாம், இது 3 ஏக்கரு.
35 ரூபா சொல்கிறாங்க, 30 ரூபா பண்ணலாம் ஃபைனல்.
ஆமாம், அவ்வளோதான்.
நஞ்சியா புஞ்சியா?
நஞ்சு தான்
ம் ம் ம்.
சீராவா வலி
போ போ.
வரப்பு எம்மா பேர் வரப்பு இருக்கானுங்க. இல்லை குத்தி போயிருக்கானுங்க. வரப்பு வீட்டிலே இருக்கு.
இதான் கல்லா பட்டக்கல்லா?
ஆமாம் ஆமாங்க, வரீங்களா? போது பாரு.
இது வேற தான்.
ஆமாம், இது வரல.
இந்த அப்படியே ஸ்ட்ரைட்டாக போமா.
எப்போதான் போயிட்டு அப்படியே தானாம திரும்பி பாரு.
ஆமாம் கத்து.
7 மணி அப்படியே திரும்பி நேராக போஸ்ட் மரம் போது பாரு.
ஆமாம்.
அதே தாங்க அப்படியே வாக்கியம் மட்டும்.
அப்படியே ஃபுல்லாகவே 3 ஏக்கர் இது.
ஆமாம், இது 3 இவர் எந்த சினிமாவில் போகிறோமோ இருக்குது.
ம் ம் ம்.
அது நம்மள்தாட சரி.
பட்டா இருக்குது 3 ஏக்கர்.
3 ஏக்கர்.
35 ரூபா சொல்கிறாங்க, 30 ரூபா ஃபைனல் பண்ண.
ஆமாம் ஆமாம், 30 ரூபா.
நேரடி ஓனர் தான், ஊருக்கார் தான்.
ஆமாம்,
என்னைக்கு வந்தது சேலுன்னு இது?
என்ன ஒரு மாதம் இப்படி அந்த வாய்க்கால்லேயும் வரலாம் வழி.
இது என்னைக்கு வந்தது சேலுன்னு? ம் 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 ம்
அது நேராக ஊரை வந்து ஏறுது. நம்ம ஊர் அந்த வாய்க்கால் ரொம்ப மகளாக இருக்கும். வரப்பு புறத்து வெட்டிக்கிறேனுவே.
ம்.
என்ன வில்லேஜில் வருது இதுதான்?
ஆமாம்,
என்ன ஒரு வில்லேஜில் வருது? கிராமத்தில் ஒரு கோடி தான் பஞ்சாயத்து, ஒரு கோடி தான் எல்லாமே.
இது கிராமம் நம்ம ஒரு கோடி. ஃபுல்லாக இந்த கப்பூர் பஞ்சாயத்து.
கப்பூர் பஞ்சாயத்து.
இதுக்கு மோட்ரு வந்து
அப்படியே இந்த எலக்ட்ரிக் போட்டு வந்து கொடுக்குறாங்களா?
இந்த மோட்ரு இருக்குது, இந்த தோப்புக்கு பாரு, இது தோப்புக்கு அண்ணாண்ட இருக்குது மோட்ரு.
ஆமாம். ஆ, எந்த தோப்பு கனடா?
இந்த தேக்கந்தோப்பு பாம்பாயில் இருக்குதுல்ல, இதுக்கு அண்ணாண்ட இருக்குது மோட்ரு.
ஆமாம். ஆ, அங்கேருந்து வருது சார் சார் தண்ணி.
ஆமாம், இது பைப் போட்டுருக்காங்க படி தான்
ம் ம்
தண்ணி தப்ப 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 நட்டிக்கும்.
ம் ம்.
உள்ள தண்ணி உள்ள ஏரியா தான்,
3 ஏக்கர் புஞ்சியா நஞ்சியாண்ணா?
கொஞ்சம் தான்.
புஞ்சியா? 3 ஏக்கரும் புஞ்சியில் தான் வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரே கையெழுத்து தான்.
ஒரே டாக்குமெண்ட் தான் வரும். ம்
அவர் ஒரே பையன் தான், அதெல்லாம் முடிச்சிட்டாங்க.
ம் ம். இடம் ஆனால் நல்லா இருக்கு.
இடம் செஞ்ச எல்லாம் போடலாம், சவுக்கு போடலாம், எது வேணாலும் சரி.
ம் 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 ம். இது வழியோட, இது வழி ஒரு 50 அடி வரும் பாரு.
ம் வரும்.
50 அடி வரும் பொழுது.
ம் வரும்.
ஏங்க அப்படியே போய் கப்பூர் அப்படியே பைபாஸில் வரலாம்.
இல்லைன்னா 50 அடி வரும் பொழுது வழி. வழி 50 அடி வரும் பொழுதுன்றான்.
முதலி கூட வரலாம்.
அதான்
50 அடிக்கு மேலே வந்து கிடக்குது, அது மோடு கிடக்குது அது வரைக்கும் அவங்க.
தார் ரோடு பைஸ் தான் வருது பொழுது. வழியும் பட்டால் தான் வருது பொழுது.
ஆமாம், பட்டாளம் தான். அது வாயாடி அப்படி திரும்பி
இங்கே தான் கரும்பு கொட்டி இங்கே தான் ஏற்றி
இங்கே தான் ஏற்றுவாங்க அவங்க கரும்பு கிரும்பு வெட்டினாலும்.
ம் ம்.
நான் வருவேன், இப்படி போகணும்.
இந்த 3 ஏக்கரில் இந்த இடம் சேர்ந்ததெல்லாம்
அவங்க தான்
சேர்த்துக்கு தான்,
இந்த 3 ஏக்கர் இந்த வழியை சேர்த்து தான்
வழி தான்.
சேர்த்து தான்.
நல்லா கேட்டுக்க.
ஒரு கப்பூரம் தான் வருது.
இங்கே பாரு, நல்லா தெளிவாக கேட்டுக்க, தெளிவாக கேட்டுக்க.
ஆமாம், இல்லை.
நாளைக்கு வரமாட்டாங்க, ஏற்காடு போயிட்டாங்க. ராத்திரி என்ன கூப்பிட்டாங்க.